எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி ஒரு vlog பார்த்துருப்பீங்க, அதோடைய கண்டினியூ பார்ட் 2 இது. மணி பாருங்கள், மணி ரெண்டாவது 10 நிமிஷம் இருக்குது. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்தோம், ஆன்ட்டி வீட்டிலேருந்து வந்தோம். நம்ம நிறைய கிஃப்ட்டும் வந்திருக்கு, நிறைய கிராசரியும் வந்திருக்கு. என்னென்னு காட்டுறேன். ஏன்னா இது நான் உடனே வீடியோ எதுக்கு எடுக்கிறேன்னா, 2 மணிக்குனா கூட எல்லாமே ஃப்ரிட்ஜில் வைக்கிற வேண்டிய பொருளெல்லாம் இருக்குது. இதை உங்ககிட்ட காமிச்சிட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். நம்மளும் ரொம்ப நாள் ஆகுது இது மாதிரி ஷாப்பிங் வீடியோஸ் எல்லாம் போட்டு, அதனால் எங்களுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இங்கே வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு மஷ்ரூம் பாக்கெட் 2 பாக்கெட் கொடுத்தாங்க. நான் சொன்னேன், ஆண்டி சாம் மட்டும் தான் ஆண்டி சாப்பிடுவார், ஒன்று கொடுங்க ஆண்டின்ட்டு. சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா.
ம்
அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொட்டிடுச்சு. இதில் தான் இதுதான் அதில் இருக்குது. குருணையா
ம்
இது என்ன சொன்னாங்க தெரில ஆண்டி, குருணைன்னு நினைக்கிறேன், குருணைன்னு நினைக்கிறேன், தெரிலையே.
குருணையா குதிரைவாளியா?
வாழைப்பழம் பாருங்கள்,
குருணை அது திணை தானே சொல்லுவாங்க இல்லையா?
திணைன்னு தான் நினைக்கிறேன், தெரியல.
திணை தான். சரி.
நான் ஆண்டி பேர் சொன்னாங்க, மறந்துட்டேன் நான். திணைன்னு தான் நினைக்கிறேன். 5 நிமிஷத்தில் வெந்துருமாமா அது. சாப்பாடு தானா, அரிசி தானா, முறுக்கெல்லாம் இந்த செய்வாங்களாம்.
ம்
ஆண்டிக்கும் அண்ணாக்கும் ஃபஸ்ட்டு ரொம்ப thank you சொல்லிக்கிறோம்.
ம்
Thank you Anna, thank you aunty. நல்லா சாப்பிட்டோம் நாங்கள், நல்லா பிரியாணி. அப்புறமா அது என்னது, பன்னீர் டிக்கா சிக்கனா, ஐயோ பட்டர் சிக்கன், அது சாப்பிட்டோம்.
பன்னீர் இல்லை, பட்டர் சிக்கன்.
எல்லாம் சாப்பிட்டு திருப்தியாக பேசிட்டு அப்படியே கிளம்பி நாங்கள் வந்தோம். திடீர்னு பிளானு, அவங்களுக்கே தெரியாது, ஆண்டிக்கே.
நாங்கள் வேறு இடத்துக்கு போனோம், அப்படியே பார்த்துட்டு வரலாம் சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கோம்.
அது நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துருப்பீங்க.
திடீர்னு
நான் அது இப்போ போடுறேன்னா அப்போ போடுறேன்னா தெரியாது.
யாருக்கு தெரியும்?
இதை முன்னாடி போட்டாலும் போட்டிருப்பேன், அது பின்னாடி போட்டாலும் போட்டிருப்பேன். வாழைப்பழம் பார்த்தீங்களா, எவ்வளோ வாழைப்பழம்.
வாழைப்பழம் வாழைப்பழம்.
அதுக்கடுத்தது பேபி பொட்டேட்டோ ஆண்டி செஞ்சாங்களா, நாளைக்கு வச்சு சாப்பிட்டு போவோம்.
ஆ
ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க க்ளோரி சொன்னாங்க. ஆண்டி ஃப்ரிட்ஜில் இருந்தால் எடுத்து கொடுத்தாங்க. பிரெட் அல்வா இப்போ சாப்பிட்ருவார் ஒருத்தர்.
ம் ஏற்கனவே ஒன்று ஃபுல்லாக நான் தான் சாப்பிட்டேன்.
அதுக்கு அடுத்தது இது ஒரு பழம் சொன்னாங்க.
வாழையில பேபி பொட்டேட்டோ.
இல்லை இல்லை, பேபி பொட்டேட்டோ இல்லை, எல்லாம் என்னது இறைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்க.
ஓ, இலாச்சி எலாச்சி எலாச்சியே ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, அதானே இது?
இது நல்லா இருக்குமாம்மா டேஸ்ட்டாக?
தெரியல, நான் பார்த்துருக்கேன், சாப்பிட்டது இல்லையே.
சாப்பிட்டது இல்லை. நொங்கு இது தோல் உரிச்சிட்டு அப்படியே சாப்பிட சொன்னாங்க ஆண்டி.
எப்படி சாப்பிடணும் இது? ஆ, நுங்கு மாதிரி இருக்கும் தானே, உள்ள ஒரு கொட்டை இருக்கும்.
ஆமாம், இனிப்பாகவும் இருக்கும், லைட்டாக புளிக்கும், நுங்கு மாதிரி இருக்கும்.
இலாச்சி தான் நினைக்கிறேன். நுங்கு மாதிரி தான் இருக்கும்.
நாங்கள் ஆண்டி சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள்.
இந்த சாப்பிட்றேன் நான் கடிச்சேன். ஆ,
அதுக்கு அடுத்தது ஸ்பூனெல்லாம் நான் ஏதாவது யூஸ் பண்ணுவேன்ட்டு நான் என்னுடைய கிராஃப்ட்டு திரும்பி பார்த்து என்கிட்டயே கொடுத்துட்டாங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். அதுக்கு அடுத்தது இங்கே வந்து பாருங்கள், வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுறதுக்காக எனக்கு செருப்பு கவர் புதுசு அப்படியே ஆண்டி எனக்கு கொடுத்தாங்க. என்னுடைய செருப்பு வந்து அப்படியே அதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்கள், அந்த செருப்பு காட்டுறேன்.
இந்த செருப்பு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா கொடுத்தாங்க. என்ன எனக்கு தெரியல, 450 ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னாங்க எங்கள் அம்மா. சாம் சொல்கிறாரு, இல்லை ஆண்டி போய் சொல்கிறாங்க, 250 ரூபாய்க்கு தான் மெடிக்கல் செருப்புன்ட்டு விற்றாங்கன்னு சொல்கிறாங்களா அம்மா, புசு புசுன்னு இருக்குன்ட்டு.
450 ரூபாய் இல்லைம்மா, 220 ரூபா வரும்மா. கம்மி தான். யாருன்னா இது 450 ரூபாய்க்கு வாங்குவாங்களா? நீ சொல், நீ வாங்குவே 450 ரூபாண்ணா?
தெரியல, மருமகனும் மாமியார் தான் போனாங்க.
அன்னைக்கு 2-3 பொருள் சேர்த்து வாங்கினாங்கம்மா.
மாமியார் இப்படி சொல்கிறாங்க. இது எவ்வளோ தெரியல, 450 ரூபா சொன்னாங்க அம்மா. ஆனால் 250 ரூபா தான் சாம் சொன்னார். இது வாங்கினாங்க. ஆனால் இது எனக்கு போட்டுட்டு நடக்க முடியல வீட்டுக்குள்ளே சுத்தமாக. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வீட்டுக்குள்ளே செருப்பு போட்டு நடங்க, செருப்பு போட்டுட்டு நடங்க. நான் நீ காலைல கூட சாமிகிட்ட சொன்னேன், ஷூ போட்டுகிட்டே நடக்கிறேன், ஷூ போட்டுட்டு வீட்டுக்குள்ளே நடக்க முடியாதுன்ட்டார். எக்ஸசைஸ் ஷூ வச்சிருக்கலாம் நம்ம தான். 200 ரூபாய்க்கு 200 ரூபாவா 250 தானே அது?
250.
அதுவே வேஸ்ட்டு தான், லோக்கல் பிராண்டு. அதனால சரின்ட்டு நான் காலையில் தான் சொல்லிட்டு இருந்தேன். நாங்கள் இன்றைக்கி போகிற அது ஒரு ஆச்சரியம். அது எப்படி தான் ஏசுப்பாங்க வழி நடத்தினாலும் எங்களுக்கே தெரியல. நாங்கள் அங்கே போனோம், பிளானே இல்லாமல் போனோம். ஆண்டி அண்ணாமே ரொம்ப பிஸியாக தான் இருப்பாங்க. ஃபோன் போட்டு கேட்கும்போது ஆண்டி வந்துருங்கம்மா, இவ்வளோ கிட்ட வந்திருக்கீங்க வரமாட்டேன் சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோம்.
சரி மேட்ருக்கு வா.
நான் ஆச்சரியத்தை சொல்கிறேன், ஓகேவா?
அந்த செருப்பு கீழே போட்டு பேசுறீங்களா?
நான் ஸ்டோரி சொன்னால் எல்லாருக்கும் பிடிக்கும். அப்புறமா இந்த செருப்பு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அக்கா இருக்காங்க, மங்கை அக்கான்ட்டு, அவங்க எப்போவுமே மெசேஜ் பண்ணுவாங்க, க்ளோரி ப்ளீஸ் ப்ளீஸ் தயவு செய்து வீட்டுக்குள்ளே செருப்பு போட்டுட்டு நடடா, அதால் கூட இந்த டைல்ஸால் உனக்கு வந்து ரத்தம் சுண்டிடும், எனக்கு அந்த ப்ராப்ளம் இருந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நான் அக்கான்னு சொன்னேன், அக்கா செருப்பு வாங்கணுக்கா, அந்த செருப்பு.
டைல்ஸ் எல்லாம் ரத்தம் சுண்டுமா?
ஆமாம் அப்படி சொன்னாங்க. அந்த குளிர்ச்சியால் அப்படி சொல்லிகிட்டே இருந்தாங்க. நானும் வாங்குறேன் வாங்குறேன் என்ன லாஸ்ட்டாக
அப்படியே அந்த செருப்பை வச்சு 2 அடி வச்சுக்கோ.
சிக்கு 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 சூப்பராக வாசனை நல்லா நல்லா மெடிக்கல் செருப்பு தெரிதா ஆண்டி கொடுத்தாங்க.
அதான் வெய்வா கீழே. ம்.
அடுத்தது வாழைக்காய்.
வாழைக்காய்.
இதை வாங்கிட்டு நினச்சாங்களா ஆண்டி, ஐயோ க்ளோரி சாமுக்கு கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு நினச்சாங்களா.
ம்.
நாங்கள் அதுக்குள்ளே போயிட்டோம். நினைத்தேன் அதான் ஆண்டி சொன்னாங்க, இருதயத்தின் நினைவுகளெல்லாம் ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அது டக்குன்னு.
ஓ, இதுதான் பேபி பொட்டேட்டோவா?
எஸ்.
ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கு.
எங்கே அது பாப்பம்மா?
அது
இது பாருமா, ரெண்டுமே ஒரே மாதிரி தாங்க இருக்கு. இது பாருங்க.
டக்குன்னு பார்க்கும்போது ஒரே நான் தான் இருக்குன்னு.
நானும் அப்படிதான் நினச்சேன், பேபி பொட்டேட்டோன்னா ஆண்டி திரும்பியும் தராங்களேன்ட்டு. அருவம் பார்த்தா இது வந்து திருச்சியிலேருந்து வாங்கிட்டு வந்த பேபி பொட்டேட்டோ. இங்கே இருந்து கோயம்பேட்டில் அவங்க கடை வச்சிருக்காங்களா, காய்கறி கடை. ஒரு 2 சிஸ்டர், அவங்களே அவங்க அம்மா கிட்ட திருச்சியில் இருக்காங்களா, அம்மா நீ வரும்போது கொஞ்சம் பேபி பொட்டேட்டோ வாங்கிட்டு வா, இங்கே அவ்வளோவா நல்லா இல்லை, கடை நம்மளது இங்கே இருக்கிறதெல்லாம் நல்லா இருக்காது, நிஜமாக சீரியஸாக தான் சொல்கிறேன்.
ஆ. அப்படியா?
சுருங்கி போய் இப்படி இது பாருங்க, இது எவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, தெரிஞ்சு அவங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும்.
ம்.
நம்ம அங்கே போயிட்டு வந்தோம் பேபி பொட்டேட்டோ வாங்க, அந்த தோலெல்லாம் அவ்வளோ சுருங்கி போய் ஒரு மாதிரி இருந்துச்சுல கலரு.
அது இங்க வந்து சேர்றதுக்குள்ள அப்படி ஆயிடுதோ என்னமோ.
இதை பாருங்க, இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆண்டி வாங்கிட்டு வந்தாங்களா எங்களுக்கு 1 கிலோ. அதில்
ஆ.
அப்புறமா நான் தான் தண்ணியே ஒழுங்காக குடிக்க மாட்டேனே. என் வாட்டர் பாட்டில் உடஞ்சி போச்சு. ஆண்டி ஒரு வாட்டர் பாட்டிலும் எனக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க. ஏ எப்படி இருக்கு?
நல்லா இருக்குமா?
ஸ்டீல் பாட்டில் பேக்கில் வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போது நாங்கள் கொயருக்கு போகிறோம்ல, பாட்டு பாட்டு வந்துட்டா சார் ரொம்ப தொண்டை வலிக்க ஆரம்பிச்சிருது சர்ச்சில். தண்ணியை கொண்டு வாங்கினா அந்த சாம் மறந்து மறந்து வந்துடுறாரு. அவர் தான் பேக் வச்சுட்டு இருக்கிறாரு. இனிமேல் நான் பேக்கை கொண்டு போகணும், அதுக்குள்ளே வச்சுக்கலாம். எங்களுக்கு பாட்டில் லீக் ஆகுது, ஸ்டீல் பாட்டில். அதனால் சர்ச்சுக்கு போகும்போது இதில் தண்ணி கொண்டு போகலாம். என்னங்க சூப்பரில். எஸ் பார்க்க நன்றி. இதெல்லாம் காமிச்சிட்டானா? வாங்க அடுத்த பேக்கில் எங்களுக்கே என்ன இருக்குன்னு தெரியாது. பேக்கில் பார்த்தா தான் தெரியும்.
இந்த லைட் எதுக்கு வச்சுருந்தேன், கொஞ்சம் பொருள்லாம் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியல வச்சுருக்கேன். அதுக்கு வீடு இருட்டா இல்லை, வீடு நல்லா வெளிச்சமாக தான் இருக்குது. நான் தான் லைட்டை போட்டு வச்சுருக்கேன்.
இது என்னது? காஃபி தூள்.
ம்.
ஏம்மா ஃபில்டர் காஃபி தூள்
ஓ ஓகே,
சாமுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆண்டி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
சூப்பர்.
இங்கே பாருங்க, கருப்பு மூக்கடலை.
அதான் ஃபில்டர் காஃபி தூள் குடிப்பீங்களா கேட்டாங்களா?
ஆமாம். இதில் என்ன இருக்குது?
எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
இதில் வந்து ஆண்டி வீட்டில் அரைச்ச சாம்பார் மசாலா தூள்.
ஓ
எனக்கு இதில் பார்க்கும்போது இந்த வெள்ளட்டெல்லாம் பார்சல் அனுப்புவாங்க பார்த்தீங்களா? ராஜ்மா ராஜ்மா சாப்பிட்லான்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சத்து மாவு
ஏம்மா அது குடுமா.
ஸ்க்ரப்பு தான் நீங்கள் தேடிட்டு இருந்தீங்களா? என்ன வாங்கணும்னு நினச்சிங்களா?
இல்லைம்மா, நான் கூட வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிருந்தேன்.
எஸ்அப்பா பாருங்க.
குடுமா, நன்றிம்மா.
ஐயோ இங்கே பாருங்க, எல்லாம் பார்சல் வீடியோ பார்த்த இடையில நிறைய பேர் போட்டிருந்தாங்க. ஐயோ நமக்கு யார் பார்சல் அனுப்புவாங்க வச்சு அனுப்பிச்சிருக்காங்க.
சக்தி ஏன் ஏன் உனக்கு அனுப்பலையா? எத்தனை பேர் உனக்கு அனுப்பிச்சிருக்காங்க சொல்லு.
இது மாதிரி நிறைய கொஞ்சம் பைசஸ்.
ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம், ரொம்ப கேப் ஆயிடுச்சு, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
கடைசியாக ஏமாமா கொடுத்தாங்களா பர்த்டேக்கு, அதுதான் போட்டுருந்து.
ம் சப்ஜா விதை, சோம்பு, சீரகம், இது எல்லாமே ஆண்டி திருச்சியில் வந்து வாங்கிட்டு வந்தது. ஆண்டி இங்கே சென்னையில் ரொம்ப விலைவாசி அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. உண்மையாகவே சென்னையில் நம்மளது ரேட் அதிகம் தான். பொருளும் கொஞ்சம் நல்லா இருக்க மாட்டேங்குது.
பொருள் நல்லா தரமாக இல்லை, அதே ரொம்ப விலை அதிகமாக சொல்கிறான்னு சொல்கிறாங்க.
ஆமாம், இங்கே பாருங்கள், இந்த கடுகெல்லாம் இவ்வளோ இவ்வளோ பெருசாக சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்த்தாலே டிஃப்ரெண்ட் தெரியுது நமக்கு. அந்த சைடும் இந்த சைடும்.
என்னம்மா இது இவ்வளோ டப்பா
வெந்தயம் இது மாதிரி ஆண்டி டப்பா வாங்கி கொடுத்துருப்பாங்க நமக்கு.
மிளகாது?
ஆமாம், மிளகு, இது
மிளகு ஆனால் ரேட் அதிகம். அது ஒரு டப்பாவே 100 ரூபாய் இருக்கும்.
சத்து மாவு,
100 ரூபா, 150 ரூபா.
கூழ் காய்ச்சி குடிக்கலாமா இது?
ராகி ராகி கூழ் நான் காய்ச்சுவோமே, பால் கலந்து குடிப்போம், நல்லாயிருக்கும்.
ஆமாம், குடிக்கணும். ஆமாம், எனக்கு உடம்பு சரியானால ஆண்டி எல்லாமே ஹெல்த்தியாக அனுப்பிச்சிட்டாங்க. இந்த நைட்டி கூட ஆண்டி கிஃப்டாக கொடுத்ததுதான், புது நைட்டி.
ம், நல்லா இருக்குல்ல நைட்டி?
அழகாக இருக்கேன்.
அழகாக தான் இருக்கு. ரத்தத்தை எடு, மைக்கை தட்டி விட்றாது,
நான் இந்த நைட்டி தைப்பேன். அப்புறமா எனக்கு ஒரு கச்சி
அப்படியே வச்சிரு.
எடுத்தீங்கன்னா பிச்சிருவேன் உங்களை, எடுத்தீங்கன்னா.
நீ அதை திருப்பி எடுத்து யூஸ் பண்ணு, மறந்துடாத.
அப்புறமா இது என்னது?
ரவா
ரவை. ஆண்ட எசப்பா.
இருக்கணும்.
பஜ்ஜி மாவு.
ஐ, எனக்கு ரொம்ப பிடிச்சது.
பஜ்ஜி மாவு தானே?
எஸ், ஆச்சி மசாலா.
சக்தி ஆச்சியா?
ஐயோ
சக்தி ஆச்சியை பற்றி பேசுறது ஏற்கனவே ஆச்சி பிரச்சனை ஆகிக்கின்னு நீ வேற.
ஐயோ, கடுகு.
ம்
ஐயோ, என்ன இவ்வளோ போட்டிருக்காங்க ஆண்டி, எனக்கு தெரியாது, இப்போதான் பார்க்குறேன். இது ஏற்கனவே என்கிட்ட இருக்குது. இதை வச்சு என்ன பண்ணதான் எனக்கு தெரில.
சோயா தானே இது?
சோயா தான் நினைக்கிறேம்மா.
பயிர் தான் இதோ. இதை நம்ம வேக வச்சு சாப்பிட்லாம். இது மிக்சட் பண்ணுறோம், அதில் போடலாம், சூப்பராக இருக்கும்.
இது இது எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் கமெண்டில் வந்து. ஆண்டி பார்த்தா கூட சொல்லுவாங்க.
என்ன சொல்லணும்?
சோயாவா இது?
சோயா தான்.
சோயா சாப்பிடக்கூடாது,
நான் சாப்பிட்றேன் வெய்ய. ஏன் நீ சாப்பிடலாம் என்ன?
ஏற்கனவே இருக்குது, இதுவும் இருக்கு.
ஆ வெய்ய எதாவது சாப்பிட்டு காலி பண்ண.
அப்படியே நான் சமைச்ச எப்பவும் காலியாக இருக்கும். நான் சாப்பிட்ற மாதிரி இருந்தா.
ஒன்றாம் நீ தான் சமைக்க போகிற.
தயிர், ஆமாம், தைராய்டுக்கு சாப்பிடக்கூடாது இல்லை.
அப்புறம்
ஐயோ, இது என்ன மாவு தெரியலையே.
என்னம்மா இது?
மைதா மாவா?
மைதா அரிசி.
அரிசி மாவு.
அரிசி மாவு கரகரன்னு வருதா? அரிசி மாவு.
நாங்கள் நல்லா பண்டம் சாப்பிடுவோம் தெரியும் ஆண்டிக்கு.
அரிசி மாவு தான்.
அரிசி மாவு, ஐயோ 2 அரிசி மாவு.
கொழுக்கட்டை சேர்த்துருவோம்.
கொல்லக்கட்டை செய்ய மாட்டேன், முறுக்கு செய்ய போகிறேன். பட்டாணி,
வெய் வெய் பட்டாணி.
இது என்னது? பச்சை பயிர்,
ஆ
வேர்க்கடலை,
ம்
எல்லாமே ஆண்டி அங்கே போய் வாங்கிட்டு சென்னைக்கு வராங்க இப்போ. ஐயோ, வெந்தயம் திரும்பியும்,
ம்
அவுள்,
ம்
பாப்புலர் அப்பள பாக்கெட்,
ம்
மல்லிகை ஜாமான் கொடுத்துருக்காங்க ஆண்டி ரொம்ப அதிகமாக. இது கொள்ளு.
ம்
கொள்ளு நம்ம துவையல் அரைச்சி நிறைய சாப்பிடுவோம், அவிச்சு கூட சாப்பிடுவோம் நாங்கள், நல்லாயிருக்கும். சிறுபருப்பு,
ம்
எனக்கு சிறுபருப்பு செட் ஆகுதுங்க. அது என்னது, துவரம் பருப்பு செட்டே ஆக மாட்டேங்குது எனக்கு. இது என்னது?
எல்லாமே திருச்சியில் வாங்கிருக்காங்கம்மா.
ஆமாம்மா, எல்லாமே திருச்சி தான்.
போட்டிருக்கேன். அம்மன் சூப்பர் மார்க்கெட் வாங்கியிருக்காங்க இதெல்லாம்.
ஜெயா சூப்பர் மார்க்கெட்.
இது பாரு, அம்மன் சூப்பர் மார்க்கெட் போட்டிருக்கு, திருச்சி டோல்கேட்டா.
இது இங்கே பாருங்க, ஜியா சூப்பர் மார்க்கெட் திருச்சி.
ம்
எல்லாமே அங்கேருந்து வாங்கி எடுத்துகிட்டு வந்துட்டாங்கம்மா. ஜியா சூப்பர் மார்க்கெட்டா? நீங்கள் எல்லாம் திருச்சியிலேருந்து ஜியா சூப்பர் மார்க்கெட் எல்லாம் போவீங்களா சொல்லுங்கள்.
அதுதானே
இது என்னது? துவரம் பருப்பு.
பருப்பா?
துவரம் பருப்பா?
அது என்னது?
இதில் தான் கிஃப்ட்டும் நிறையா வந்திருக்கு,
அது எடு, அந்த பழம் ஒன்று உருண்டு ஒன்று இருக்குது.
மல்லிகை ஜாமாவும் நிறைய இருக்குது. 3 எடுத்து வச்சுக்கிட்டாரு.
ஆய், அது கீழே போட்டதுன்னு அர்த்தையா? நான் சாப்பிடுவேன் குளோரியா, வேஸ்ட் பண்ண மாட்டேன்.
நைட்டி நைட்டி கொடுத்தாங்க ஆண்டி எங்களுக்கா. எல்லாம் புது நைட்டி.
உனக்கா?
ஆமாம்,
உனக்கு கரெக்டாக இருக்குல்ல? பர்ஃபெக்டா.
கரெக்டாக இருக்குது எனக்கு. பார்த்தீங்களா? அம்மாவுக்கு ஒரு புது புடவை, காட்டன் புடவை ஆண்டி கொடுத்தாங்க. அம்மாட்ட கொடுக்க சொல்லி கிஃப்டாக அம்மாவுக்கு ஒரு நைட்டி கொடுப்பேன். எப்படி இருக்குது? வாவ், ஓ புது நைட்டி.
இந்த மாதிரியெல்லாம் நான் இப்போ தான் பார்க்குறேன். பெருசாகவே இருக்குப்பா, புதுசு.
ஆமாம், இது பெருசாக இருக்குது. நெக்ஸ்ட்டு
ஒரு 3 வருஷத்துக்கு நைட்டி வாங்க தேவையில்ல. இருக்கு நைட்டியே கூஞ்சிச்சு, பத்திரமா எடுத்து வச்சுக்கணும். இல்லை பாருங்க எப்படி இருக்கு, பாக்கெட் இருக்குப்பா. கிறிஸ்மஸ் கிஃப்ட்டு இப்போயுமே கொடுத்துட்டாங்க ஆண்டி, Christmas gift.
மாதம் சேர்த்து இன்னைக்கு திடீர்னு போகிறதுனால கொடுத்துட்டாங்க. திடீர்னு போகிறதுனால கொடுத்துட்டாங்க. கிறிஸ்மஸ்க்கு கொஞ்சமாக எப்பவுமே சேர்த்து வச்சுருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், கிறிஸ்மஸ் தான் கொடுப்பாங்க.
கிறிஸ்மஸ் கொஞ்சம் முன்னாடி அது கொடுப்பாங்க.
அதான் நான் எப்போயுமே ஆண்டி கிறிஸ்மஸ்க்குன்னு ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருவாங்க. நைட்டு தூங்கும்போது இப்போ நான் வயசாயிடுச்சுல, நைட்டி போட்டுக்கிறேன்.
உன்னையா வயசாயிடுச்சு வயசாயிடுச்சுங்கிற.
வா,
அப்போ குழந்தைங்களாம் நைட்டி போடலையா? சின்ன பசங்க நைட்டி போடுது, காலேஜ் படிக்கிற பசங்க.
ம்,
அப்போ அவங்களாம் வயசாகலையா?
நான் நைட்டியே போட மாட்டேன்.
அதுக்கு என்ன பண்ணி புடவை கூட தான் இன்னும் கட்டல, வயசாயிடுச்சு. நானும் கேட்டேன், வயசாயிடுச்சுல ஏன் புடவை கட்ட மாட்டேன்?
எத்தனை நைட்டி? 1 2 3 4 5 6 7.
பதில் இருக்காது.
அதாவது எனக்கு இந்த என்னடா இது ட்ரெஸ்ஸே நமக்கு கிஃப்ட்டு வரலன்னு நினச்சேன். அபிலேஷ் அக்கா கிஃப்ட்டு பண்ணாங்க. அப்புறமா கிறிஸ்மஸ் ட்ரெஸ் போட்டோமா, எடுத்த நைட்டி, வீட்டுக்கு தேவையான நைட்டி வந்துடுச்சு. எப்பவுமே நாங்கள் ரொம்ப சோர்ந்து போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் முன்னாடி வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். சோர்ந்து போயிட்டோன்னா எங்களை ஏசப்பா வந்து அந்த வார்த்தையை கொடுத்து கண்டிப்பாக தேத்துவார். என்னடா இது யூடியூப் நமக்கு செட் ஆகாதா, யூடியூப்பில் எதுவுமே ஆகாதா, நம்மளை யாருமே யூடியூப்பில் நேசிக்கலையா, சப்ஸ்கிரைபர் ஏறாதா, வியூஸ் போவாதா, இப்படியே தான் இருப்போமான்ட்டு நினைக்கும் போதெல்லாம் இது எங்களை தேடி வரும்.
New Creation வரும்.
நாங்கள் எப்படி வண்டியில் போகும்போது அழுதுகிட்டே போகிறோமோ அன்றைக்கி வந்துடும். இன்றைக்கி வண்டியில் போகும்போது நிஜமாவே அழுதுகிட்டே தான் நான் போனேன். நான் போனது வேறு விஷயம். அப்போது பார்த்தீங்களாங்க, வாங்க கீச்சேன் பாருங்கள்.
இங்கே வச்சிரு. இங்கே நான் காட்டுறேன்.
Jesus saves you, God bless you. இது மாதிரி கிஃப்ட்டு நான் கொடுத்துருக்கேன்.
நெக்ஸ்ட்டு
எனக்கே அந்த வசனம் வரும்னு நான் நினச்சே பார்க்கல. அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்கள்.
ரெண்டு குட்டி பைபிள் புக்ஸ், ப்ளூ கலர் தான் இருந்து எல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டேன்.
சரி, இதில் எது உங்களுக்கு கரெக்டாக சொல்லுங்கள். அண்ணா எடுத்தாங்களா?
நான் நோட் பண்ணி வச்சுட்டேன் மேடம், நீங்கள் கவலைப்படாதீங்க மேடம்.
எனக்கு ஒன்று, சாம்க்கு ஒன்று. இதெல்லாம் கிறிஸ்மஸ் கிஃப்ட்டு. எப்பவுமே நாங்கள் போனாலும் ஆண்டி கொடுத்துட்டாங்க. இது பாருங்க, ஜெருசலேம்னு போட்டிருக்கு. இந்த விளக்கு வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ம் ம் ம்
ஐம்பொன் குத்து விளக்குகள் வைங்க சீக்கிரம், மெமரி முடியாத பேசிடுங்க.
இங்கே பாருங்க ஜெருசலேம்.
ஆ.
இதில் வசனத்தை எல்லாத்தையும் காட்டிடுங்க. நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, நான் உங்களுக்கு நித்தம் புட்சமாக வைப்பேன், கர்த்தர் நித்தம் உன்னை நடத்துவார். நம்மளுக்கு இப்போ இந்த சுச்சுவேஷனுக்கு ரொம்ப தேவையான வசனம். ஓகே, அவ்வளோதான். எல்லா பொருளும் காட்டிட்டேங்க. அப்படியே ஒரு ரிவ்யூ பாருங்கள். இவ்வளோ பொருட்கள் ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் பொருளை தூக்கி வச்சுட்டோம். Okay, thank you so much aunty, thank you அண்ணா. நல்லா இன்றைக்கி சூப்பராக டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண கொஞ்ச நேரம் தான் இருந்தோம், ஆனால் அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?